பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தில் நம்ம ஒரு தீர்மானம் எடுத்திருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025 முடிகிறதுக்குள்ளே ஒரு 100 அரசு அலுவலகங்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து ஆய்வு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுத்திருந்தோம். தற்போது பார்த்திங்கன்னா எனக்கு தேதி வந்து 9. இந்த தேதி வரைக்கும் நம்ம டீமை சேர்ந்த நம்ம தம்பிங்க கிட்டத்தட்ட ஒரு 3 ஆய்வு பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல பாலமுருகன் என்பவர் நம்ம கூட இருக்கக்கூடியவர் விஓ அலுவலகத்தை கலாய்வு செய்தார். ரெண்டாவது சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கலாம் கார்த்திகேயன் வந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை வந்து ஆய்வு செய்தார். இப்போ மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர் இருக்கக்கூடிய தம்பி ஜாகிர் ஹுசேன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொதுப்பணித்துறை நீர்வள ஆதாரம் அந்த அலுவலகத்தை நேற்று வந்து கலாய்வு செய்திருக்கிறாரு. இப்படி கலாய்வு செய்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் தற்போது ஜாகிர் ஹுசேன் அவர்கள் கலாய்வு பண்ணின போது என்ன நடந்துச்சு, அங்கே என்னென்னலாம் பண்ணார் அப்படிங்கிறத அழகாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ உங்களுக்காக நான் வந்து ப்ரொசீட் பண்ணுறேன். இதை ஏன் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, 2025 முடிஞ்சு 2026 வரும்போது 2025 நாங்கள் இதெல்லாம் செய்தோம் அப்படிங்கிற ஆவணப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். ஆகவே வாங்க ஜாகிர் ஹுசேன் பேசுகிற அந்த முழு வீடியோவும் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாகிர் ஹுசேன், ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே இருவழி கிராமம். தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் கூட்டமைப்பில் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். நான் ஒரு கல்லூரி மாணவன் அப்படின்றத தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவர் நினைவு கல்லூரி கமுதியில் 2ஆம் ஆண்டு அரசியல் அறிவியல் துறையில் பயின்று வருகிறேன். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஒரு கலாய்வு பண்ணியிருந்தேன். அதாவது கமுதியில் இருக்கிற பொதுப்பணித்துறை, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் இருக்கிற பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் கலாய்வு பண்ணியிருந்தேன். உள்ளே போனோடனே என்னை அட்டன் பண்ணது யாருன்னா SDO அவர்கள் இருந்தார். அவர்கிட்ட போய் என்னுடைய லெட்டர் கொடுத்தேன். என்னுடைய ஆதார் கார்டு நகல், ஆதார் அட்டையுடைய நகல் கொடுத்தேன். அவர் என்னை வந்து யார் அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுட்டு என்னை வந்து அட்டண்டர், அதாவது கண்காணிப்பாளர் அவங்கள்ட்ட அனுப்பிவிட்டுருந்தார். அவங்க தான் என்னை அட்டன் பண்ணது. கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன தகவல்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முதல் முதல்ல நான் உள்ளே போனோடனே பணிப்பதிவேடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பணிப்பதிவேடு வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். அதாவது அலுவலக உதவியாளர்கள், அலுவலக பணியாளர்கள் அவங்களுக்கு தான் பணிப்பதிவேடு இருக்குது. PWD ஆஃபீஸில் வந்து இல்லை. அது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா இ ஆஃபீஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவித்தாங்க. ரெண்டாவதாக என்ன பார்த்தேன் அப்படின்னா 2017லேருந்து 21 வரைக்கும் குடிமராமத்து பணிகள் வந்து நடந்துச்சு. அதோடைய ஆவணங்களை ஃபுல்லாக பார்வையிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதோடைய ஆவணங்கள் வந்து ஒரு வருஷம் முடிய முடிய இ ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பிடுவாங்களாம் மேலிடத்துக்கு. அதனால அது வந்து பார்க்க முடியல. அது இங்கே இல்லை அப்படின்றத வந்து நான் எழுதி வாங்கிக்கிட்டேன். அடுத்ததாக என்ன அப்படின்னா அந்த குடிமராமத்து பணிகள் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வேலை பார்த்தாங்க அப்படின்ற அந்த நேம் ஆஃப் the list அது கேட்டிருந்தேன். 38 டேங்க்கில் வந்து வேலை பார்த்துருந்தாங்க. அதோடைய லிஸ்ட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக அணைக்கட்டுலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கையில பரளை அணைக்கட்டு அப்படின்றது கமுதி பொதுப்பணித்துறை சார்பாக வருது. ரெண்டாவது அபிராமம் அணைக்கட்டு வருது. மூன்றாவதாக கள்ளிக்குளம் அணைக்கட்டு அப்படின்றது. நாலாவது கமுதியில் இருக்கிற குண்டாறு ரெகுலேட்டர் அப்படின்ற ஒரு அணைக்கட்டு இருக்குது. அஞ்சாவதாக என்னென்னா மலட்டார் அணைக்கட்டு இருக்குது இந்த கமுதி பொதுப்பணித்துறை அலுவலகத்துக்கு கீழே. அப்புறம் சங்கரத்தேவன் அணைக்கட்டு அது இருக்குது. அடுத்ததாக மண்டலமாணிக்கம் அணைக்கட்டு இருக்குது. எட்டாவதாக காக்குடி செக் டேம் இருக்குது. அப்புறம் பெரிய ஆனைக்குளம் அணைக்கட்டு இருக்குது. 9 அணைக்கட்டுகள் கமுதி பொதுப்பணித்துறை அலுவலகத்திற்கு கீழே வந்து இருக்குது. அதை வந்து பார்த்து அதோடைய நகல் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக என்ன பார்த்தேன் அப்படின்னா 2020-24க்குள்ள எம் புக் கேட்டேன். அதாவது அவங்க பணிகள் பார்த்த விவரங்களை ஃபுல்லாக கேட்கையில் எம் புக் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து இ ஆஃபீஸில் இருக்குது அப்படின்ட்டாங்க. இன்னொன்று கடந்த 4 வருஷத்தில் உள்ள எம் புக்கு கேட்டிருந்தேன். அது வந்து நான் போனப்போ வந்து ஏஇ வந்து இல்லை ஆஃபீஸில். அவர் வந்து ஒரு முகாமுக்கு போய், ஒரு 2 ஏஇ இருக்காங்க. ஒரு ஏஇ வந்து முகாமுக்கு போயிருந்தார், ஒரு ஏஇ வந்து மராமத்து பணிகளை வந்து பார்வையிட போயிருந்தார். அதனால ஏஇ இல்லாத காரணத்தினால எம் புக்கு வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை. அப்போ எம் புக்கு வந்து நம்ம பார்த்தாகணும். அதுக்காக என்ன பண்ணியிருந்தேன்னா, எனக்கு இன்னொரு நாள் கலாய்வு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ எனக்கு அடுத்த மாதத்தில் ஒரு 2 நாட்கள் அனுமதி, அது ரெண்டாவது 2 நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் வந்து வர மாதிரி அனுமதி வாங்கி கடிதம் வாங்கிட்டு வந்துட்டேன், எழுதியே வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே எங்கே போனாலுமே ஆதாரப்பூர்வமாக எழுதி வாங்கிட்டு வந்துடணும். அதாவது எங்கே கலாய்வு போனாலுமே எந்த அலுவலகத்தில் போனாலுமே நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்கிற தகவல்களை இல்லைன்னா எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதி சைன் போட்டு வாங்கிட்டு வந்துடணும். அடுத்ததான் என்னென்னா, அடுத்த கலாய்வுக்கு தேதி வாங்கியாச்சு. இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நம்மள்ட்ட வந்து நம்ம ஒரு லெட்ரு கொடுப்போம். நான் இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி அவங்க வந்து நம்மள்ட்ட இருந்து நம்மளுக்கு ஒரு லெட்ரு கொடுப்பாங்க. அதில் வந்து எனக்கு கலாய்வு செய்யறதுக்கு அனுமதி சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு லெட்ரு கொடுத்துருந்தேன்ல, நான் என்னென்ன பார்த்தேன் அப்படின்றத ஃபுல்லாக லெட்டராக எழுதி எனக்கு என்ன வேணும் அப்படின்றதையும் கேட்டிருந்தேன். அதில் வந்து என்னுடைய சைன் கையெழுத்து வந்து பச்சை மையில போட்டிருந்தேன். அப்போ எஸ்டிஓ சார் வந்து கேட்டிருந்தாரு, பச்சை மையில போடுறீங்களே நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஸ்டூடெண்ட் தான். முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் டைமிங்கில் காலேஜில் வந்து நம்ம போகும்போது கண்டிப்பாக கல்லூரியில் வந்து அனுமதி வாங்கிடணும். நம்மளுடைய கலாய்வு அனுமதி கடிதம் இருக்குல்ல, கலாய்வு அனுமதி கடிதத்தை வந்து நம்ம கல்லூரியில் காட்டி லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து முழு அனுமதியோடு தான் நம்ம போகணும். ஏன்னா அப்போ தான், இல்லாட்டி நம்ம மேலேயே RTI போட்டு எதன் அடிப்படையில் போனாங்கன்ட்டு அப்புறம் கல்லூரி நம்ம வந்து அரசு அலுவலர்கள் வந்து தப்பு பண்ணாங்கன்னா துறை ரீதியான நடவடிக்கை எடுப்போம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கல்லூரியிலேருந்து மாணவர் அதாவது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அனுமதி கடிதத்தோடு தான் நம்ம போகணும். அப்புறம் அடுத்தது என்னென்னா, பச்சை மயில கையெழுத்து போட்டதுக்கு கேட்டிருந்தாரு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் ஒரு இந்திய குடிமகனாக வந்திருக்கேன், சாதாரண மனிதனாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சாதாரண மனிதர்களுக்கு வந்து எந்த மையில கையெழுத்து போடணும் அப்படின்ற விதிவிலக்கு கிடையாது. அரசு அலுவலர்களாகிய உங்களுக்கு தான் அந்த விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட ஜீவோவுமே எடுத்து காட்டினேன். சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வரைக்கும் மக்களே, நான் 50 ஆர்டிக்கு மேலே ஆர்டி புகார் மனு இந்த மாதிரி 50 ஆர்டிக்கு மேலே போட்டிருக்கேன். ஒன்று கூட என்னுடைய சொந்த விஷயத்துக்காக போட்டதில்லை. 50க்கு மேலே போட்டிருந்தாலுமே எல்லாமே பொது விஷயத்துக்காக தான் போட்டிருக்கேன். என்னுடைய வயசில் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களும் என்னுடைய வயசில் பண்ணணும். அதாவது நம்மளுடைய நாட்டை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இளைஞர்களாகிய நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து முன்னெடுக்கணும். அதனால் இளைஞர்களாகிய எல்லாருமே எல்லாத்துக்குமே முன்னெடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இன்னொன்று, அடுத்ததாக வந்து பொதுப்பணித்துறையில் அடுத்து என்னென்ன வேலைகள் பார்க்க போகிறீங்க அப்படின்றதையும் அதை கேட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர் இந்த 3 தாலுகாக்கள்லையும் சுற்றி வர 41 கிலோமீட்டர் தொலைவுள்ள ரெகுநாத காவேரி கால்வாயில் 0 பாயிண்ட்லேருந்து 0.41 வரை, அதாவது 41 கிலோமீட்டர் வரைக்கும் புனரமைத்தல் பணி வந்து பார்க்க போகிறாங்க. அது இப்போ நான் வந்து என்னன்னு கேட்டு வந்துட்டேன். அடுத்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதோட எஸ்டிமேட் எல்லாமே RTI போட்டு வாங்கி அவங்களை என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோமா, தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை என்னென்ன வேலை பார்க்கணுமோ அதை பார்க்க வைப்பேன். அதாவது அவங்க ஒரு சில வேலைகள் வந்து லேட்டாக பண்ணலாம், இந்த கொஞ்சம் ஒரு இதில் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் அவங்க ஏதாச்சும் ஒரு இது பண்ணி பண்ணலாம். நம்ம வந்து ஒவ்வொரு டேட்டில் இன்றைக்கி இந்த வேலை நடந்திருக்கா அப்படி இப்படின்னு எல்லா தகவலுமே கேட்டு வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து வேலை பார்க்க வைக்கணும். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அச்சன்குளம் அப்படின்ற ஒரு கண்மாய்க்கு நீர்வரத்து வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து அபிராமம் மரத்து கால்வாயில் வர்ற அணைக்கட்டில் குறுக்கே ஒரு பிரிவு அணைக்கட்டு கட்டி, அதாவது பிரிவு அணை வந்து அமைத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை வந்து பார்க்க போகிறாங்க. அதையுமே கேட்டு வாங்கி வச்சுருக்கேன். இன்னொன்று, கலாய்வு அப்படின்றதுக்கு நான் எப்போ போனாலும், அதாவது நான் வந்து இதான் என்னுடைய 4வது கலாய்வு. முதல் முதல்ல என்னுடைய கலாய்வு எங்கேண்டா, என்னுடைய இருவெளி கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகத்தில் கலாய்வு பண்ணேன். ரெண்டாவது எங்கே அப்படின்னா கொட்டக்குடி, அதாவது தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ஊராட்சி ஒன்றியம் கொட்டக்குடி ஊராட்சி. அங்கே வந்து குரங்கணி கிராமத்தில் வந்து அந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்குது. அங்கே வந்து நான் கலாய்வு பண்ணியிருந்தேன். மூன்றாவதாக எங்கே பண்ணேன் அப்படின்னா அருப்புக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட பாளையம்பட்டி, அதாவது அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் வரும் அது பாளையம்பட்டி அப்படின்ற ஊராட்சியில் பண்ணேன். நான்காவதாக நம்ம பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பண்ணுறேன். நான் எத்தனை கலாய்வுகள் பண்ணாலுமே கலாய்வுக்கு ஞாபகார்த்தமாக ஒரு மரக்கன்று நட்டு வைப்பேன். ஏன்னா நான் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர், இயற்கை ஆர்வலர். அதாவது நான் என்னுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாடு இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் சபை அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கேன். அந்த அமைப்பின் வேலைகள் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாடு அப்படின்ற, அதாவது கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர் இந்த ஆப்பநாடுனா இந்த 3 தாலுகா சேர்ந்தது அப்படி, அந்த 3 தாலுகா சேர்ந்தது ஆப்பநாடு. இந்த ஆப்பநாட்டுக்குள்ளே உள்ள எல்லா விவசாயிகளையுமே ஒருங்கிணைத்து, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வந்து வஞ்சிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எதனாலண்டா வறட்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது வறட்சி மாவட்டம் கிடையாது, தண்ணியை வந்து சேமிக்காத மாவட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது வந்து தண்ணியை சேமிக்க வைக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற, அதாவது இந்த 3 தாலுகாக்களில் இருக்கிற மக்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. தண்ணி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமல் ஒரு ஊருக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. அவங்கள திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு தேவை தண்ணி. அப்போ தண்ணி எங்கே வரும்டா, நம்ம கால்வாயில் வந்து தண்ணியை வர வச்சு நம்ம கால்வாய் வந்து தண்ணி வர்ற தண்ணி வந்து கால்வாய் வர முடியாமல் நிற்கிது. ஏன்டா கருவேல மரங்கள் வளர்ந்து புதர் மண்டி கிடக்குது, தூர்வாரப்படாமல் இருக்குது. அது தூர்வாரணும், தூர்வாரினா தான் தண்ணியை கொண்டு வர முடியும். அப்போ திரு நிமல் ராவன், அதாவது இந்தியாவின் தண்ணீர் வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்களுடைய உதவியோட ஆப்பநாடு இளைஞர் மற்றும் விவசாயிகள் சபை ஐஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு வந்து நிமல் ராவன் அண்ணனோட இணைஞ்சு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ஆப்பநாடு பகுதியில் இதுவரைக்கும் 18 கால்வாய்கள் பண்ணியிருக்காங்க. முதன் முதல்ல போன வருடம் சங்கரத்தேவன் அப்படின்ற கால்வாய் பண்ணாங்க, 18 கிலோமீட்டர் இருக்கும். அந்த கால்வாய் பண்ணதுக்கே 150 கம்மாய்கள் வந்து நிறைஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது வருஷமாக அது போக இன்னொரு 17 கால்வாய் பண்ணியிருக்காங்க. இந்த கால்வாய் பண்ணதுனால இந்த வருஷம் மழையில் எல்லா கண்மாய்களுமே நிறைஞ்சிருக்கு. இதனால போன வருஷமும் ரெண்டாவது போகம் போட்டிருந்தோம், இந்த வருஷமும் நாங்கள் ரெண்டாவது போகம் போட போகிறோம். அதனால தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வர வச்சிட்டோம் அப்படின்னா விவசாயிகள், வெளியே போன விவசாயிகள் வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே திரும்ப உள்ளே வந்துடுவாங்க. நம்ம விவசாயமே பண்ணி பொழைச்சிக்கிறலாம் அப்படின்ட்டு. அப்படி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கருவேல மரங்களை வந்து அழிக்க முடியும். கருவேல மரங்களை அழிக்கிற ஆயுதம் என்னன்னா தண்ணி தான். தண்ணியை கொண்டு வந்துட்டோம்னா மக்கள் ஃபுல்லாக விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த இடத்துல கருவேல மரமே வளராது. அதனால ஃபஸ்ட்டு எல்லாருமே கொண்டு வரணும் அப்படின்னா விவசாயத்துக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு தண்ணி தான் தேவை. அதனால தண்ணிக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் தண்ணியை கொண்டு வருவோம் அப்படின்றது நம்பிக்கை வந்துருச்சு. நிமல் ராவன் அண்ணன் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலியமாக ஒரு நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய உதவியின் மூலியமாக தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இதே மாதிரி கடந்த வருடங்களில் 25,000 மரக்கன்றுகள் நிமல் ராவன் அண்ணன் அவங்க வந்து ஐஃபோன் மூலியமாக கொடுத்தாங்க. அதாவது அதில் ஒரு 1000 மரக்கன்றுகள் நான் எடுத்து என்னுடைய தோட்டங்களில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு ஒரு காடே, ஒரு 1000 மரங்கள் வச்சுருக்கோம்னா அப்படியே பார்த்துக்கோங்க, ஒரு காடே உருவாக்கியாச்சு. அது இன்னும் ஒரு 5 வருஷத்துல பார்த்தோம்னா நிறைய நம்ம பெரிய காடாக இருக்கும். என்னுடைய தோட்டத்துலேயுமே இருக்குது. அந்த வீடியோவுமே Common Man MURUGESAN அண்ணன் அவங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வீடியோவில் வந்து பதிவிடுவாங்க அப்படின்றத சொல்கிறேன். அதே மாதிரி நான் ஒவ்வொரு கலாய்க்கு போயிட்டு வந்தாலுமே மரக்கன்றுகள் நட்டு வைக்கிறது வழக்கம். நீங்களுமே ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என்ன நிகழ்வுகள் செய்திருந்தாலுமே அதுக்கு ஒவ்வொரு மரக்கன்றுகள் வச்சீங்க அப்படின்னா நம்ம வந்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தலாம், பாதுகாக்கலாம்.